ஏன் என் பூண்டுன்னா உனக்கு ஆகல?
சொத்த புண்ணா இருக்கிறதுனால தான் இருக்கு. ஆகையினால் நம் மீது போர் தொடுத்து வருகிறான். ஜாக்கிரதை.
நான் உஷாரா இருக்கேன்.
சொன்னது நினைவிருக்கட்டும்.
கண்டா
உடன்பிறவா சகோதரன் அதோ பார்த்தீரா, அதுதான் வீர மகேந்திரா ஒளியாக
இருந்தாலும்
அவன் சிறப்பாக ஆட்சி புரிந்து வருகிறான். அரக்கனாக பிறந்தாலும் அரக்க இனத்தின் மீது பற்றுதல் கொண்டவன். எட்டுல போர் தொடுத்தால் அது நீதியாகாது, நியாயமாகாது, ஏற்கவும் முடியாது. ஆகையினால் நீ தூதுவாக சென்று வர வேண்டும்.
ஐயரே, நான் அந்த அரக்கனிடத்தில் தூதுவனாக செல்ல வேண்டும். நீ உரைத்த வண்ணம் இப்போது நான் செல்லட்டுமா?
ஏனென்றால் எடுத்திருந்தெல்லாம் கோபம் கொள்பவன் ஆத்திரக்காரன். சமாதானம் தேவையல்ல. பொழுது உரைத்தால் சண்டை அதை பண்ண வேண்டும் என்ற எண்ணம் தான். இருப்பினும் அரக்கனாயினும் ஓர் முறை வாய்ப்பு தர வேண்டும்.
ஒரு முறை வாய்ப்பு தர வேண்டும். அது யாது வாய்ப்பு?
நல்லதோர் புத்திமதி சொல்லிப்பார். கேட்டு திருந்தினால் ஆகட்டும், இல்லை என்றால் என் தாய் கொடுத்த வேல் ஆயுத்தால் அவன் கதை நான் நிறுத்தி வைத்தேன்.
ஐயரே,
சென்று தூதுவாக சென்று கூடாது, சமாதானம் பேசிப்பார். உன் வார்த்தை கேட்டு திருந்தி தேவர் எல்லாம் சிறை விட்டு விட்டு விட்டால், சிறையிலே விட்டு விட்டு விட்டால் அவன் ஓர் யுத்தம் தேவையில்லை. மன்னிப்பு தரலாம். அகந்தையோடு பேசினால் நல்ல ஒரு பாட்டு நான் சுமத்துகிறேன். நேரம் விட்டது.
ஐயரே, புறப்படு போகலாம்.
நான் சொன்னது சரியாக போய்விட்டது.
அண்ணா,
பார்த்தாயா, பேர் இலச்சலோடு போர் முரசு கொட்டி புறப்பட்டு வருகிறான் எவனோ ஒருவன்.
எவனோ அப்படியானால்
அவன் எவனாக இருக்கும்?
அப்படி இருக்கும்போது என் ஐயன் உரைத்த வண்ணம் சமாதானம் பேசி பார்ப்போம். அப்படி சமாதானத்துக்கு வரவில்லை என்றால் போர் தொடுக்க உழைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அரக்கர்களை பார்க்க வேண்டும்.
ஆர்பார் ஆர்பார்
ஆறுபாடு இது கிடையாது. நேரம் மெட்ராஸுக்கு போனோம்.
ஓஹோ,
ஏய், யாரு?
அப்படி என்றால் சென்னைக்கு
சென்னைக்கு செல்ல வேண்டும்.
சென்னை சென்னை.
யார் நீ என்று கேட்கிறார். நான் யாரு தெரியுமா?
தாங்கள் யாரோ?
நாங்கள் இல்லை, அதற்கு பாரு ஏறி.
நீங்கள் யாரோ?
நான் யார் என்று உன்னிடம் உரைக்க வேண்டும்.
சொல்லுங்க.
நான் யார் தெரியுமா? கந்தன் பெருமன் கார்த்திகை இருக்கிறாரே என்னுடைய சுவாமி, அவருக்கு உற்ற நண்பன். என்னுடைய பெயர்தான் வீரபாகு.
கண்ணன் கருவற்றவன் சோழ உரிக்கிறவன். இவன் பேர்
ஆனா அறிவு கெட்ட ஜென்மமே கந்தன், கடம்பன், முருகன், குகன் என்று அழைப்பார்கள். அவருக்கு உற்ற நண்பன் என்னுடைய பெயர்
உன் பையனை மறந்து விட்டேன் ஐயா. TKM nine.
ஏடா, உன் ஊர்ல தான் மழையே இல்லைங்கிற, உனக்கு என்ன சொல்ல? உன் ஊர்ல தான் மழையே இல்லைங்கிற.
உங்க ஊருக்கு காவா கோழி.
அது சரி.
என்னுடைய பெயர் மோகன் பகவான். காது கேட்கிறீங்களா பையா?
வீரவாகு.
ஆமாடா.
சொல்லவா?
ஏய், இருக்கிறார்களா? உண்மை இருக்கிறார்களா?
உள்ள இருக்கிறாங்க. நீங்களே பாக்குறீங்களா?
சொல்லு.
நான் வந்துக்கிறேங்க.
வாழையும் மாலையும் இடைவிடாமல் உன்னை நான் பார்த்துக் கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன புதுசாவா உன்னை பார்க்க போறேன்?
உங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஆசாமி வந்து இருக்கிறாரு. அவர் போய் கேட்டீங்க, யாரு என்ன ஊரு, உன்னுடைய வல்லவாரி வல்லவாரியா சொல்லுன்னு சொன்னார்.
ஆ என்றால் தெரியும். அவருடைய பெரிய சாமி யார்? ஆ சாமி சொன்னியே.
என் வாயில நொய் இல்லை.
வராத வழியே இருக்காது.
வீர பாபு வீர பாபு வீர.
பாகு
கற்பனை ஊற்று எங்கதான் இருக்குன்னா உங்ககிட்ட தான் இருக்குது.
வீரவாக கொண்டிருக்கிறார்.
முக்கன் படைத்த பரமன், மும்மூர்த்திகளின் முதல்வன், அவன் ஈன்ற மகன்தான் குகன். குகனுடைய நண்பன் வீரபாகு. என்னன்னா
ஐயா உங்களுக்கு அழைப்பு வந்துருக்கா? அழைப்பு அழைப்பு.
அழைப்பு வந்துவிட்டது. நான் வந்ததாக சொன்னையா?
சொல்லுங்க.
வந்தது ஏற்றுக்கொண்டா?
ஒத்துனா நேரா போய் பாரு.
சரி, இப்போதை பார்க்க வேண்டும் அல்லவா? இப்போதே வருகிறேன். கால் மீது காலை போட்டுக் கொண்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறான் இந்த அரக்கன். இவன் நான் சமாதானம் பேச வேண்டும் என்றால் கால் மீது போட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறேன். எப்படி சமாதானம் பேசுவது?
என்ன தேடி வருகிற?
ஏண்டா சமாதானம் பேசுவதா இல்லை சண்டை செய்வதா என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
நீ என்ன நோக்கத்தோட இங்க வந்த?
ஏய், சமாதானம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன்.
ஓ அப்படியா? அப்ப சண்டைக்கு வந்த, சமாதானம்.
ஆமாட்டா, சண்டைக்கு வரடா. சமாதானம் ஏதோ ஒரு நல்லது ஒரு அறிவுரை சொல்லலாம் என்று வந்திருக்கிறேன்.
சரி போய் சொல்லுங்க. புத்திமதிகள்.
புத்திமதிகள் புத்திமதி ஏற்றுக்கொண்டால் பலன், அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் சண்டை.
சண்டை சண்டை.
இது அவ்வளவுதான். ஐயா,
டேய் ஏண்டா என்னடா ஐயோ பாவம் ஐயா என்று அழைக்கிறார்.
என்ன செய்வது?
உன் கையில ஏதாவது இருந்தா கொடுத்து அனுப்ப மட்டும்
இருந்தா 5 ரூபாய் கொடுக்கலான்னு பாக்குறேன், இல்லைன்னா ஒரு 10 ரூபாய் கொடுக்கலான்னு பாக்குறேன்.
இல்லைன்னா நீ இதுவரையிலும் நீ அவனுக்கு கொடுத்து நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கே கணக்காப்பா நீ நம்பி இருந்தா.
அந்த ஆண்டவன் கடா சூட்டை என் தலைமையில
ஏய், கடாட்சிகளா பாய்.
டேய் தெளிவா கேளுடா, தெளிவா கேளு.
சரியா சொல்லுங்க.
ஏய், நான் சமாதானம் பேசுவதற்காக உன்னுடைய மண்ணிடத்தில் வந்திருக்கிறேன். சமாதானமா சண்டையா? முதல்ல கேட்டுக்கிடுவா.
பார்க்க வந்தவர் சொல்றாரு, உனக்கு சமாதானம் சொல்ல வந்துக்கிறாராம்.
என்ன சொன்னாங்க?
என்ன சமாதானம்?
வேண்டாம், மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் உரைக்க வேண்டும்.
அவருக்கு சண்டைக்கு வந்தாருன்னு தெரியல, சமாதானத்துக்கு வந்தாருன்னு தெரியல, அவர் ரெண்டுமே வந்துக்கிறாருன்னு தெரியல, ஒண்ணுமே தெரியல.
நான் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? தேவர் மூவர் அனைவரும் உன்னுடைய மன்னன் சிறை வைத்திருக்கிறார். அதனால் அவர்கள் அனைவருமே இப்போது விடுவிக்க வேண்டும்.
ஓ
அப்படி என்றால் அந்த முருகன் இருக்கின்றானே, அவன் நேரில் வந்து என்னை சந்திக்க முடியாது என்ற காரணத்தினால் அவனது நண்பனை தூதுவனாக அனுப்பி வைத்திருக்கிறான் போல. யாரால் வந்தா பண்ணி சொல்லடா, யாரால் வந்தா பண்ணி சொல்லடா, யாரால் வந்தா பண்ணி யாரால் வந்தா பண்ணி சொல்லடா.
ஐயா,
அப்புறம் நாம் இருக்க வேண்டிய இடம் ஈரமகேந்திராபுரி கோட்டை.
கோட்டை.
இந்த கோட்டைக்குள் நான், எனது சகோதரர்கள், என் நாட்டு மக்கள், இவர்களை தவிர வேறு யாருமே நுழைய முடியாத இந்த பயங்கரமான கோட்டைக்குள் தைரியமாக புகுந்து ஒருவன் வந்திருக்கிறான் என்றால் இவன் யார்?
ஆமா,
யாரடா நீ?
கண்டானா வந்தவா நான்
கந்தன கந்தனால் வந்தவன் நான், உன்னை அழிக்க பிறந்தவன். அப்படி இருக்கும்போது இப்போது சமாதானத்திற்கு வந்து சரி, சமாதானம் வந்தவர்களுக்கு ஒரு சிம்மாசனம் கொடுக்காமல் கால் மீது கால் போட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறாயே, நீ என்ன ஒரு மனிதனா?
நான் இதற்காகவே பிறந்தவன்.
ஆமா,
நான் யார்? மன்னாதி மன்னன். இந்த வீர மகேந்திராபுரி கோட்டைக்கு அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது என்ன எனது சிம்மாசனத்தில் அமர்ந்து நான் காலையும் ஆற்றுவேன்.
அவருக்கு ஆகும் ஆமா ஆமா,
அதற்காகத்தான் நீ எதையோ சொல்லிவிடுவாயோ என்று நான் அங்கு தூக்கி நின்றேன். கடைசியில் நீ தத்துவத்தை உணர்கிறாய். உணர வேண்டிய அவசியமும் கிடையாது. உன்னால் ஆகாதடம் உடனே தூதுவனாக வந்த வீரபாகு உனக்கு எடுத்து சொல்லுகிறேன், கவனமாக கேள். இந்த வீர மகேந்திராபுரியை ஆண்டு வரக்கூடிய சூரபதுமன் சாதாரண ஆள் கிடையாது. அந்த முக்கண் படைத்த பரமனை நோக்கி அவனை நேரில் கண்டு அவரிடத்தில் ஏறி வரம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கடுந்தவம் புரிந்து வரத்தை பெற்றிருக்கக்கூடிய வர பிரசாதி.
வரப்பு பேசதி
என் வீரத்தையே கொடுத்து
வரப்பிரசாதி நீங்கள்
அப்படி இருக்கும் பொழுது இவன் என்ன அடிக்க போகிறானா முடியுமா?
முடியுமா? முடியுமா? முடியாது.
வீரபாகு உலகெல்லாம் திருமண உருகி நிற்கும் என் வீரத்தை பார்த்தா புளித்து போன புலனை போல் புலம்புகிறாய். மரியாதையாக சொல்லுகிறேன், இங்கிருந்து சென்று விட்டால் உனக்கு விடுதலை, இல்லையா உன் உயிருக்கு மடிதலை. இந்த இருதலையில் எதையடா விரும்புகிறாய்? தருதலை.
உன்னுடைய மரியாதை எதிர்பார்த்து நான் உன்னிடத்தில் வரவில்லை. உழைத்தவன் தூதுவனாக வந்து பாதாள சிறையில் இருக்கும் தேவர்களை விடுவிக்க முடியுமா இல்ல முடியாதா?
எனக்கு வரம் கொடுத்து இதுவரையில வாழ வைத்திருக்கக்கூடிய எனது ஆண்டவன் அந்த கைலை வாசன் அவரே வந்து தேவர்களை விடு என்று சொன்னாலும் அவனிடத்தில் எதிர்த்து போராடுவதற்கு அனைத்து திறம் இருக்கிறது என்னிடம்.
உரிமைகள் இருக்கிறது.
அப்படி இருக்கும் பொழுது என்னென்ன பதில் எத்தனை விதமாக புத்தி எத்தனை விதமாக புத்தி.
ஏதோ தூதுவனாக வந்து விட்டானே என்ற நோக்கத்தினால் நான் இல்லாத முன்னமே அவனுக்கு அந்த முருகனின் நாமதேயத்தை உச்சரித்து அவனுக்கென ஒரு சிம்மாசனத்தை வரவழைத்து அதன் மீது ஆணவத்தோடு அமர்ந்து என்னுடன் உரையாடுகிறான்.
என்ன செய்தி?
இதுக்கு மேல அவனுக்கு என்ன மரியாதை? அவன் ஆரம்பத்தில் உழைத்து என்ன சொன்னா? சண்டையா
சமாதானமா?
இவ்வளவு தூரம் பேசிய பிறகு அவனுக்கு என்ன சமாதானம்? நாளைய தினமே அவனுக்கும் எனக்கும் கடும் போர்.
வந்தது யார் என்று தெரியாமல் எண்ணத்தில் வாவார்த்தை நீ பேசிவிட்டாய். ஆனால் என் ஐயன் கட்டளை இடவில்லை உன்னிடம் போர் செய்வதற்கு. ஆனால் சமாதானம் செய்வதற்காக தான் வந்தேன்.
போன் வரலையா? இன்னும் போன் வரலையா?
சமாதானத்துக்கு தயங்க மாட்டார்கள் தெரிகிறது. வருவார், உன்னிடம் போர் செய்வார்.
கெடுதலை நினைத்து நீ செய்த பொருதலை எண்ணத்தால் உன்னை எண்ணற்ற நம்பிக்கையின் விடுதலை.
கருணா டியூஷன் போல.
நான் நினைத்தால் இதே இடத்தில் உயிரை முடிதலைத்தான் முடிவார்கள். இதற்கு மேல் உன்னிடத்தில் எனக்கு என்ன மரியாதை கிடக்கிறது? வந்த வழி பார்த்து
அந்த வழி பார்த்து செல்வதற்காக நான் வரவில்லை. என் ஐயன் உரைக்கவில்லை உன்னிடம் போர் செய்வதற்கு. உரைத்துவிட்டு போருக்கு தயாராக
என்னடா எங்கிட்ட பேசுவாய்? பண்ணடா என்னடா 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 எங்கிட்ட பேசுவாய்? பண்ணடா.
செல்கிறேன். என் ஐயனிடத்தில் உரைக்கின்றேன். போர் தயாராக வரடா வரடா.
நீ மௌனமாக எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கிறது.
இல்லை, வந்தவன் தூதுவன் என்று உரைத்தார். அப்படி நான் தூதுவனாக வர வேண்டியதால் இந்த விஷயத்தை கண்டு சொல்ல போகிறேன். இல்லையே நானே உங்களை கொண்டு போய் உரைக்கின்றார்.
சரி, அதை கேட்டுக்கொண்டு நீ சும்மா தான் இருந்த. என்னுடன் பிறந்த சகோதரர் காடி சேர்ந்த
அண்ணன் பதில் உரைப்பார், தம்பி இப்பொழுதே கொண்டு குவிக்கின்றேன். அந்த வேலை
இதற்கு மேல் நீ தாமதிக்கவே கூடாது. போர் முரசு கொட்டி புறப்பட்டு வரக்கூடிய அவர்கள் அனைவரும் இருக்கும் இடம் தெரியாமல் விரட்டி.
புறப்படுகிறேனோ?